ஈரானில் நீதித்துறை கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பொதுமக்கள் அறுவர் உட்பட தாக்குதல்தாரிகள் என ஒன்பது பேர் கொல்லப்பட்டதுடன் மேலும் இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தெரிவித்துள்ளது. ஈரானின் ஜஹீடனில் உள்ள நீதித்துறை கட்டிடத்தில் மீது ஜெய்ஸ் அல் ஆதில் தீவிரவாதிகள் திடீரென சரமாரி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் சம்பவ இடத்திலேயே ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பலர் பலத்த காயமுற்றனர். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஜெய்ஸ் அல் ஆதில் தீவிரவாதி அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. நீதிமன்றத்தை சுற்றி துப்பாக்கிச்சூடு மற்றும் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து நீதித்துறை தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, மத்திய ஜஹீடனில் உள்ள நீதித்துறை வளாகத்திற்குள் உள்ள நீதிபதிகளின் அறைக்குள் துப்பாக்கிதாரிகள் நுழைந்தனர். அவர்கள் சரமாரி தாக்குதல் நடத்தியதில் நீதிபதிகள் பதிமூன்று பேர் காயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தீவிரவாதிகளுக்கு பாதுகாப்பு படையினர் தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தை ஈரான் அதிகாரிகள் கடுமையாக கண்டித்துள்ளனர். இது தேசிய பாதுகாப்பை சீர்குலைக்கும் நோக்கம் கொண்ட பயங்கரவாத செயல். விசாரணைகள் நடந்து வருகின்றன. மேலும் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த தாக்குதலின் பின்புலத்தில் இஸ்ரேல் உள்ளதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.